ஆகவே இந்த முதியோர்களுக்கு நம்ம கனம் செலுத்த வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது இது நான் மட்டும் சொல்ல வேதம் சொல்கிறத சொல்றேன் ஆனால் இதே வேதம் சொல்லுகிறது என்பதனால அப்படியே விடக்கூடாது அதை பிள்ளைகளுக்குள்ளே நீங்க உள்ளே அனுப்பணும் பால் கொடுக்குறீங்க என்னென்னமோ ஊட்டச்சத்து கொடுக்குறோம் இல்லையா பிள்ளைங்களுக்கு அது இந்த ஆவிக்குரிய போதனை வீட்டிலேருந்து தான் வரணும் முதியோருக்கு கனம் பண்ணி தான் ஆகணும் முதியோரோட ஆலோசனை தள்ளக்கூடாது முதியோர் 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 அதெல்லாம் ஆசீர்வாதக்கூடிய ஒரு வாய்க்கால்கள்னு சொல்ல வரேன் அதே சமயத்தில் யார் கூட சேரக்கூடாது நம்ம வயதுக்குள்ளே இருக்கிற ஜனங்க நம்ம வயது ஈக்குவல் ஏஜ் வளர்ந்தவங்க விளையாடினவங்க சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸு இதெல்லாம் எங்கே சேர்க்கக்கூடாதுனாக்கா முக்கியமான தீர்மானம் எடுக்கிற இடத்துல இதெல்லாம் வைக்கக்கூடாது இதை சொல்லாமே வளர்த்துட்டா அந்த மகா மா ஞானி படுபாவின்னு சொல்ல முடியல அபிஷேகம் பண்ணப்பட்டவன் சாலமோன் ராஜா சொல்லி சின்ன மேட்டரு தான் இதை நீங்கள் நினைக்கலாம் இது அடுத்தது விட்ட வாரிசு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு மோசமான ஒரு தீர்மானம் டெசிஷன் லைஃப்பில் எடுக்கிறது டெசிஷன் ரொம்ப முக்கியம் முடிவு எடுக்கிறது தான் திருமணம் என்ன வேலை படிப்பு இதெல்லாம் தீர்மானம் உங்கள் நேரத்தை இழுத்துறோம் நேரத்தை இழுத்துறோம் முள்ள இடத்துல விதைக்கிறவங்களா போயிடுவீங்க கல்லுள்ள இடத்துல விதைக்கிறவங்களா போயிடுவீங்க என்ன எல்லாம் போய் விதைக்கிறாங்கன்னெலாம் வாசிக்கிறோம் இல்லையா நல்ல நிலத்தில் விதைக்கிறது தான் அறுவடை காண்பான் அதுபோல் படிப்பு இருக்கும் படிப்பு ஆசீர்வாதமாக இருக்காது சரீரம் இருக்கும் அந்த சரீரம் ஆசீர்வாதமாக இருக்காது கல்யாணம் ஆகிருக்கும் மகிழ்ச்சி இருக்காது பணம் வரும் பத்தாவது போவோம் எவ்வளோ வந்தாலும் பத்து இல்லை பத்தில் எப்போ தான் பத்து இல்லைன்னா பெட்ரோல் ஊற்றியை பற்ற வைக்க முடியும் பத்திரத்துக்கு என்ன ஏன் இவ்வளோ காசு வந்து எங்கே போச்சு அப்படின்னு உலகம்லாம் கேட்குற அளவுக்கு இது எல்லாம் வந்து என்னென்னா ஒரு கிருபைக்கு தூரமாக போகிற குடும்பம் இதெல்லாம் ஏன் கிருபை இறங்கலை இந்த குடும்பத்தார் மேலேன்னா இவர்களுக்குள்ளே அந்த முதியோரை கனப்படுத்துகிற அந்த காரியம் இல்லை ஒருவேளை உங்கள் முற்பிதாக்கள் இது ஏதாவது உதாசீனப்படுத்தி இருந்தாங்கன்னா கூட இந்த செய்தியை ஊடகத்தின் வழியை க கேட்கிற ஜனங்கள் மூன்காம் நான்காம் தலை வரைக்கும் விசாரிக்கிறவர் நம் தேவை முற்பிதாக்களுடைய சாபத்தை அவங்க ஏதாவது செஞ்சாலும் இன்னைக்கு ஆண்டவரையே அதெல்லாம் கொஞ்சம் மன்னித்து விடுங்க எங்கள் மீது அதை தொடராது பார்த்து கொள்ளுங்க நாங்கள் அதை கடைப்பிடிக்கிறோம் அவங்க செய்ய தவறு தான் நான் க ஐ ட்ரை டு ஃபாலோ இட் ஐ எம் ஃபாலோயிங் இட் ஐ எம் அகேன் ஐ ஃபாலோ இட் த மோ நான் அதை கடைப்பிடிக்கிறேன் ஐயா இன்னும் நான் அதிகமாகவே கடைப்பிடிக்கிற கிருவைத்தாங்க நான் கடைப்பிடிக்கிறேன் முதியோருடைய கண்ணீரைய முதியோருடைய மனவேதனையை மனத்தாங்களை நீங்கள் சம்பாதித்து கொள்வீர்கள் என்றால் நீங்கள் ரொம்ப வாழ்க்கையில் பின்தங்கியிருப்பீங்க